தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
காவேரி, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு? ஆமாம் சரளா, உன்னையும் பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆமாம், நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் காவேரி. ஆமாம், எங்கே உங்கள் பசங்களெல்லாம் ஆளை காணா? நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், உன் பசங்களையும் ஆளை காணா, உன் மருமகளையும் ஆளை காணா. மருமக ரூமில் இருக்கா, ரகு ரக்ஷனும் வெளியே போயிருக்காங்க. ஓ அப்படியா? ஆமாம் சரளா, நீ என்ன சாப்பிட்ற? வந்ததுலேருந்து இப்படியே உட்காந்துருக்க. நானும் மறந்துட்டேன், ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும். இரு, அணுவை டீ கொண்டு வர சொல்கிறேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதெல்லாம் முடியாது, இவ சொல்கிறதையே கேட்க மாட்டா. அனு, அனு. ஆ சொல்லுங்க அத்தை. ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வாமா. எங்கே பேர பசங்களையெல்லாம் காணோம்? அவங்க எங்கே இருக்க போகிறாங்க? வெளியே விளையாண்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆமாம், என்ன சரளா திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்க? வெளியே ஒரு வேலையாக வந்தேன். உன்னை பார்த்து வேற ரொம்ப நாளாச்சு. திடீர்னு உன் ஞாபகம் வந்துருச்சு, அதான் அப்படியே வந்துட்டேன். Aunty coffee. ஆ அனு இங்கே கொடுமா. இந்த சரளா காஃபி எடுத்துக்கோ. இது என் மருமக, ரகுவோட ஒய்ஃப். இவ பேர் அனு. ஓ அழகாக இருக்கு பேர். சரி ஆண்டி, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் ரிஷி என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வரேன். உன் மருமக ரொம்ப அழகாக இருக்கா, ரகுக்கு ஏற்ற பொண்ணு தான். என்னாச்சு காவேரி? ஐயோ, அத்தைக்கிட்ட ரிஷி எங்கே இருக்கான்னு கேட்காம வந்துட்டோமே. அணுவை பற்றி பேசுனதும் உன் முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் என்ன சொல்லுவேன் சரளா? ரகு என்னை கேட்டால் கல்யாணம் பண்ணா என் பையனோட கல்யாணத்தை என்னால் பார்க்கக்கூட முடியலை சரளா. இன்னும் சொல்லப்போனால் இந்த பொண்ணை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எதுக்கு அத்தை இப்படி சொல்கிறாங்க? அப்போது அத்தைக்கு என்ன பிடிக்கலையா? என்ன காவேரி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாம், ரகுக்காக தான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன், வேறு வழி இல்லையே. இதில் என் ரெண்டாவது பையன் ரக்ஷன் வேற, எல்லாரும் அவளுக்கு தான் சப்போர்ட்டு. அதனால தான் வேறு வழி இல்லாமல் அவளை ஏற்றுக்க வேண்டியதாக போச்சு. என்ன காவேரி இப்படியெல்லாம் பேசுகிற? அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி இருக்கா, ஆனால் எனக்கு சுத்தமாக பிடிக்கலையே. சரி விடு, அந்த பொண்ணுக்கு கேட்க போகுது. ரக்ஷன்னாலும் என் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணா, ஆனால் ரகு அப்படி இல்லையே. என்னால் வெளியில் சொல்லவும் முடியலை, வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்க வேண்டியதாக போச்சு. அப்போது அத்தை என் கூட பேசுனதெல்லாம் நடிப்பா? அப்போ அவங்க என்னை இன்னும் ஏற்றுக்கலையா? சரி காவேரி, அமைதியா இரு. அந்த பொண்ணு காதில் கேட்க போகுது, அவ கேட்டால் கஷ்டப்படுவாள்ல. நீயே சொல்லு சரளா, என் பையனோட கல்யாணத்தை பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருக்கும்ல. அது கரெக்டு தான், ஆனால் இப்போ பேசி என்ன ஆக போகுது? அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு நீயும் பார்க்குறேல. இதெல்லாம் அப்படியே மறந்துரு காவேரி.
இப்போ நான் என்ன பண்ணுறது? அத்தை ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க? அப்போ அவங்களுக்கு என்ன பிடிக்கலையா? நான் எப்படி இதை ரகு கிட்ட சொல்கிறது? ஏ அனு, இங்கே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ அது ஒன்றும் இல்லை மது. என்னடி ஒரு மாதிரி இருக்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை மது. ரொம்ப நேரமாக கிச்சன்லேயே இருந்தேன்ல, அதான் ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. அனு, உடம்புக்கு ஒன்றும் இல்லையே? அப்படிலாம் ஒன்றும் இல்லை மது, லேசாக தலைவலி, வேறு ஒன்றும் இல்லை. பார்த்தா தலைவலி மாதிரி தெரியல, அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேனே. சரி சரி, கோவப்படாத. உனக்கு ஏதாவது வேணுமா? ஏன் அப்படி கேட்குற? இல்லை திடீர்னு கிச்சனுக்கு வந்திருக்கியே அதான் கேட்டேன். ஏன் அனு, நாளாக வரக்கூடாதா? சரி சும்மா தானே இருக்கும், உனக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு தான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா நீ இப்படி நிற்கிற. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மது, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. உனக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லையா அனு? எந்த பிரச்சனையும் இல்லை மது. நான் ரூமில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். ரிஷியை மட்டும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறியா? ஆ நீ போ அனு, நான் பார்த்துக்கிறேன். இவளுக்கு என்னாச்சு திடீர்னு? முகத்தை பார்த்தா அழுத மாதிரி தெரியுது, ஆனால் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறா. ஒருவேளை அத்தை எதுவும் சொல்லியிருப்பாங்களோ? ஆனால் அத்தை அணுக்கிட்ட நல்லா தானே பேசுவாங்க, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? ஒன்றுமே புரியலை. ரகு ப்ரோ கிட்ட சொல்லி வைக்கணும். இவளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. ஒரு நேரம் நல்லா இருக்கா, ஒரு நேரம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏ ராதா. என்ன மது? ஆமாம், அத்தை அணுவை எதுவும் திட்டினாங்களா? அத்தையா? இல்லையே, அத்தை அவங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அணுவை என்ன சொன்னாங்க? காஃபி தான் கொண்டு போய் கொடுத்தா. அப்படியா? ஏன் எதுவும் பிரச்சனையா மது? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அணுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு வந்தேன். ஆனால் அவள் தனியாக நின்று அழுதுகிட்டு இருந்தா. அதான் எதுவும் அத்தை சொன்னாங்களான்னு கேட்டேன். அனு அழுதுகிட்டு இருந்தாளா? ஆ ஆமாம். எனக்கும் என்னன்னு தெரியலையே மது. சரி அப்புறமா அணுக்கிட்ட கேட்டுக்கலாம். அதுவும் சரிதான். எனக்கு நல்லா தெரியும் அத்தை தான் அணுவை என்னமோ சொல்லியிருக்காங்க. அவளுக்கு என்னதான் ஆச்சு?
நான் வந்தது கூட தெரியாம என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கானே தெரில. Hello madam.
Rakshan நீயா? நீ எப்போ வந்த?
நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவா ரக்ஷன், அணுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு கிச்சனுக்கு போனேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா அனு அழுதுகிட்டு இருந்தா. என்ன அனுன்னு கேட்டேன். அவள் பாட்டு ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டா.
அண்ணியே அழுதுகிட்டு இருந்தாங்களா? உன் முட்டைக்கண்ணை வச்சு நல்லா பாத்தியா?
என்ன சொன்ன நீ?
ஆ அது அது வந்து மது, உன் கண்ணு ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னேன்.
இல்லையே, எனக்கு ஒன்றும் அப்படி கேட்கலையே. என்னமோ முட்டைக்கண்ணுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஐயோ முறைக்கிறாளே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேடா ரக்ஷன். நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது.
ஆ மது, நீ இப்போ என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தியே.
அதான் சொன்னேன்ல, அனுக்கு ஏதோ பிரச்சனை.
அன்னிக்கு பிரச்சனையா? ஆமா, அண்ணி எதுக்காக அழுதுகிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்களா?
அது தெரிஞ்சால் நான் ஏன் உன்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்க போகிறேன்?
மது, ஒருவேளை அண்ணிய ரகு எதுவும் திட்டிருப்பானோ?
எனக்கு என்னமோ உங்கள் அம்மா தான் ஏதோ சொல்லியிருப்பாங்கன்னு தோணுது.
ஏ மது, அம்மா எதுக்காக அண்ணியை திட்ட போறாங்க? கண்டபடி வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்காத.
நான் ஒன்றும் உளறலை.
சரி விடு, இப்போ எதுக்கு அண்ணியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கணும்? கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்றே அர்த்தம்.
இப்போ நீ நல்லா உத வாங்க போகிற.
என்ன நீ சும்மா சும்மா முறைச்சுக்கிட்டே இருக்க?
ரக்ஷன், ஒழுங்காக எந்திரிச்சு போயிரு. நான் செம்ம டென்ஷனில் இருக்கேன். என்கிட்ட நல்லா உத வாங்கிட்டு போயிடாத.
ம், எப்போ பார்த்தாலும் இதை ஒன்று சொல்லிரு. இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு தான் எனக்கு தெரியல. இவளை என்னதான் பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. மது,
இப்போ என்ன உனக்கு? பேசாமல் எந்திரிச்சு போடா.
அப்பா, நான் இல்லடா சாமி. விட்டா இந்த பைத்தியம் நம்மளை கடிச்சே வச்சிரும். டேய் ரக்ஷன், நீ இப்படியே இருடா, இதுதான் உனக்கு சேஃப்டி.
ரக்ஷன்.
என்ன?
என்ன கோவமா?
ஆமா.
சரி சரி, கோவிச்சுக்கோ, நோ டென்ஷன்.
இவளை
ஆ டேய், என்னடா பண்ணுற?
ம்ம்.
உடலை உனதுடலை நான் அடிமை செய்ய வந்தேனே.
உயிரை எனதுயிரை உன் இளமைக்கென்று தந்தேனே.
அழுவதென்னும் தடையில் என்னை அடகு வைத்துச் சென்றாயே.
வெறிமிகு.